வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அனுமனின் பக்திக்கு கிடைத்த அற்புதம் என்ன, அசுரனை அழித்த பிறகு அவர் ராமரிடம் கேட்ட வரம் என்ன என்பதை பற்றி பார்க்கப் போகிறோம். ராமாயணம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது ராமரின் வீரமும் சீதையின் பக்தியும் அனுமனின் அளவற்ற அர்ப்பணிப்பும் தான். ராவணனுடனான போரில் அனுமனின் பங்கு அளப்பரியது. ஒவ்வொரு தருணத்திலும் ராமருக்கு துணையாக நின்றார். தன்னுடைய வீரத்தால் பல அரக்கர்களை அழித்தார். இந்த போரில் மிக முக்கியமான ஒரு அசுரன் ராமரையே நேருக்கு நேர் எதிர்க்கும் வல்லமை பெற்றவன். அவனை கொல்ல ராமரே போரிட்டாலும் அவன் மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழுந்தான். அந்த அசுரனை எதிர்த்து போரிட்டவர் அனுமன். தன்னுடைய பக்தியின் ஆற்றலால் அந்த அசுரனின் சக்தியை முழுவதுமாக உணர்ந்து அவனை கொல்வதற்கான சரியான வழியை கண்டுபிடித்தார். ஆம், அனுமன் அந்த அசுரனை கொன்றார். இது ராமருக்கே வியப்பை தந்தது. போர் முடிந்தது. வெற்றி முழக்கம் விண்ணையெட்டியது. ராமரின் வெற்றிக்காக அனைவரும் மகிழ்ந்தனர். அப்போது ராமன் அனுமனை அருகில் அழைத்து, அனுமனா, என் வெற்றிக்கு நீ அடைத்த உழைப்பு மகத்தானது. என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்றார். எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் ராமருக்காகவே வாழ்ந்த அனுமன் என்ன வரம் கேட்டிருப்பார்? இறைவா, இந்த உலகத்தில் உன்னுடைய புகழ் பரவி வரும் வரை நான் சாகாமல் வாழ வேண்டும் என்றார். மேலும், எங்கெல்லாம் உன்னுடைய கதை சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் என்னுடைய திருநாமமும் சொல்லப்பட வேண்டும் என்றும் வரம் கேட்டார். தன்னுடைய பக்திக்காக தனக்கு அழிவில்லாத வாழ்வையும் ராமநாமத்துடன் தன்னுடைய நாமமும் உச்சரிக்கப்படும் பெருமையையும் கேட்டார். இந்த வரத்தின் மூலம் அனுமன் சிரஞ்சீவியாக, அதாவது அழிவில்லாதவராக போற்றப்படுகிறார். இது அனுமனின் தூய்மையான பக்திக்கு கிடைத்த மிக உயர்ந்த பரிசு. அனுமனின் பக்திக்கு கிடைத்த இந்த அற்புதம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் ராமாயணத்தில் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையுள்ளது. ராமரின் பட்டாபிஷேகத்தின் போது சீதை தன் கணவனுக்கு ஒரு பரிசை கொடுக்கிறார். ஆனால் ராமர் அதை வேண்டாம் என மறுக்கிறார். ஏன் தெரியுமா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.